Chuchu T V கதை நேரம்.
நகரத்துல எல்லா குழந்தைகளும் வீட்டுக்குள்ளேயே தான் இருந்தாங்க. யாருமே வீட்டை விட்டு வெளியில வரல. அதுக்கு காரணம் கொரோனா வைரஸ். சூச்சு, சாச்சா அப்புறம் பேபி டாக்கு அவங்களும் வீட்டுக்குள்ளேயே தான் இருந்தாங்க.
Hi there, my friends.
Hello, little flower.
அப்படி இருக்கிறது சாச்சாக்கும் பேபி டாக்குக்கும் ரொம்பவே போர் அடிச்சுது. சூச்சு இத கவனிச்சா.
ம் அம்மா அப்பா பாருங்க, சாச்சாக்கும் பேபி டாக்குக்கும் போர் அடிக்குது போல இருக்கு. நம்ம அதுக்கு ஏதாவது பண்ணியே ஆகணும். ஆஹா, எனக்கு ஒரு யோசனை வருது. என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும்.
அந்த யோசனைய பத்தி சூச்சு அவங்க அப்பா கிட்ட சொன்னா.
ம், நல்ல யோசனை சூச்சு.
கொஞ்ச நேரம் கழிச்சு சாச்சாவும் பேபி டாக்குவும் சூச்சுவும் அவளோட அப்பாவும் சிரிக்கிறத கேட்டாங்க.
சூச்சுவும் அப்பாவும் எதுக்கு சிரிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியலையே. வா போலாம் பேபி டாக்கு, அங்க போய் பார்க்கலாம்.
சொல்லுங்கப்பா, நான் யாருன்னு நீங்க யோசிங்க.
<laughs> எனக்கு தெரியலையே சூச்சு.
சாச்சா, பேபி டாக்கு, சூச்சுவும் அப்பாவும் ஒரு விளையாட்டு விளையாடுறாங்க. அதுக்கு பேரு டம் ஷேரேட்ஸ். சூச்சு கை கால்களை அசைச்சு யாருன்னு கேப்பா. அது யாருங்கிறத அப்பா யோசிச்சு கண்டுபிடிச்சு சொல்லணும்.
வா சாச்சா, பேபி டாக்கு, நீங்களும் வந்து கலந்துக்கோங்க. சூச்சு யாருங்கிறத நீங்களும் யோசிங்க.
சூச்சு யாருன்னு எனக்கு தெரியும். அவ ஒரு பறவை.
இல்ல சாச்சா, நான் பறவை கிடையாது. மறுபடியும் யோசிச்சு சொல்லு. நான் வேணா உனக்கு க்ளூ கொடுக்கறேன். நான் வேற ஒரு உயிரினம். அந்த உயிரினத்தோட பேரின் முதல் எழுத்து பால தான் தொடங்கும்.
சூச்சு யாருன்னு எனக்கு தெரியும். அவ ஒரு பட்டாம்பூச்சி. தோட்டத்துல நாம ஒண்ணு பார்த்தோமே, அதுதானே?
சரியா சொன்ன பேபி டாக்கு, நான் ஒரு பட்டாம்பூச்சி தான். சரி வாங்க பேபி டாக்கு சாச்சா, பட்டாம்பூச்சி மாதிரி நம்ம நடனம் ஆடலாம்.
சாச்சாவும் பேபி டாக்குவும் அந்த விளையாட்டுல கலந்துகிட்டாங்க.
சரி, நாங்க என்ன விலங்குன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
நீங்க முயல் குட்டிங்களா?
<laughs> இல்ல, நாங்க முயல் குட்டிகள் கிடையாது. மறுபடியும் யோசிங்க.
ஆ, கண்டுபிடிச்சிட்டேன். நீங்க எல்லாரும் கங்காரூஸ். கரெக்டா சாச்சா? கரெக்டா பேபி டாக்கு?
ஆமா சூச்சு, நாங்க கங்காரு தான்.
சரி வா, எங்க கூட சேர்ந்து கங்காரு மாதிரி நீயும் குதி.
இங்க பாருங்க, எங்க வீட்ல எத்தனை குட்டி கங்காரூஸ் இருக்காங்கன்னு.
அதோட பெரிய கங்காருவும் ஒண்ணு இருக்கு. <laughs>
அந்த விளையாட்டு ரொம்பவே சந்தோஷமா போச்சு. அங்க இருந்த சாம்ப் கூட ஒரு விலங்கு மாதிரியே நடிச்சு காமிச்சது.
சாம்பியார்னு எனக்கு தெரிஞ்சிடுச்சு. இவன் சாண்டாவோட ரெயின்டியர்.
அதுக்கப்புறம் சூச்சு பேபி டாக்குக்கும் சாச்சாவுக்கும் அடுத்த கேமை எப்படி விளையாடுறதுன்னு சொல்லி கொடுத்தா.
நாம இப்ப விளையாடலாமா? எல்லாரும் இங்க இருக்க கார்டை கவனமா கவனிங்க. நான் எல்லா கார்டையும் திருப்பி வைக்க போறேன். உங்களோட முறை வரும்போது நீங்க எடுக்கிற ரெண்டு கார்டையும் ஒரே மாதிரி எடுக்கணும். நீங்க எடுக்கிற ரெண்டு கார்டும் ஒரே படம் உள்ளதா இருந்தா அந்த கார்டை நீங்களே வச்சுக்கலாம்.
பேபி டாக்கு, நீ முதல்ல விளையாடி பாக்குறியா?
ஆமா.
இதுல ஆப்பிள் இருக்கு. ஆஹா, இதுலயும் ஆப்பிள் தான் இருக்கு.
ஓ, அங்க பாருங்க, பேபி டாக்கு எடுத்த ரெண்டுமே ஒரே படங்கள் உள்ள கார்டு.
அப்படின்னா பேபி டாக்குவே அந்த கார்டுகளை வச்சுக்கலாம்.
அற்புதம்!
இங்க பாருங்க, நம்ம கிட்ட நிறைய கார்ட்போர்ட் பாக்ஸஸ் இருக்கு. இத வச்சு நம்ம ஜாலியா விளையாடலாம்.
அந்த பொருட்கள் எல்லாத்தையும் வச்சு எப்படி சந்தோஷமா விளையாடுறதுன்னு சூச்சு சாச்சாவுக்கும் பேபி டாக்கோவுக்கும் சொல்லி கொடுத்தா.
Vroom, vroom.
சூச்சு அவளோட அம்மா அப்பா உதவியால சாச்சாவுக்கும் பேபி டாக்கோவுக்கும் போரிங்கிற உணர்ச்சி ரொம்ப நேரத்துக்கு நீடிக்கல. அவங்க வீட்ல கழிச்ச எல்லா நேரத்திலையும் புது விஷயங்களை கத்துக்கிறதுலயும் புது விளையாட்டை விளையாடுறதுலயும் செலவு பண்ணாங்க. அது இவங்கள பாதுகாப்பா வச்சுக்கிறதுக்கும் சந்தோஷமா இருக்கிறதுக்கும் உதவியா இருந்தது.
நான் எங்க இருக்கேன்? இந்த இடமே வேற மாதிரி இருக்கே. நான் இதுக்கு முன்னாடி இந்த இடத்துக்கு வந்ததே கிடையாது.
சூச்சுவும் சாச்சாவும் சேர்ந்து அந்த பூனைக்குட்டிய அவங்க பெட்ரூம்ல ஒளிச்சு வச்சாங்க.
இங்க பாரு பூனைக்குட்டி, இங்க இங்க.
அவளை பார்க்கும்போது அதுக்கு மனசுல ஒரு பொல்லாத எண்ணம் வந்தது.
அந்த சின்ன பொண்ணு பார்க்க ரொம்ப சுவையா இருக்கா. அவ எனக்குத்தான்.
வாங்க பசங்களா, கர்ஸ்லி கேக்க வெட்டும் போது அவனுக்கு பிறந்தநாள் பாட்டு பாடி வாழ்த்து சொல்லலாம். Happy birthday to you, happy birthday to you.